ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் சிவகுரு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதுதான் நம்ம முக முகத்தை காமிச்சு பேசக்கூடிய வீடியோ. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, சிவன் கோயில் சொத்து சர்வ குல நாசம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில்ல இருந்து விபூதியை கூட எடுத்துட்டு போயிடலாம், அங்கேயே போட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறது சரியா அப்படின்னா கிடையாது. அவங்க வாங்கின வரத்தை அங்க போட்டு போறாங்க, அவ்வளவுதான். சிவன் கோயில்ல இருந்து நிச்சயமா விபூதி கொடுத்தா நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம், அதுல எந்த தப்பும் இல்லை. அப்படின்னா அந்த சிவன் கோயில் சத்து சர்வ குல நாசம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, இப்போ சீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை அப்படின்றாங்க. அப்ப இந்த சிவன் கோயில் சொத்து என்ன அப்படின்னா, நமக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஜீவசக்திக்கு உதவி புரியக்கூடிய அந்த சுக்கிலம். இந்த சுக்கிலத்தை தவறுதலா பயன்படுத்தினாவோ சுக்கிலத்தை அதிகமா இழந்தாலோ ஒருத்தனுக்கு குழந்தை பிறக்காது. அப்போ குழந்தை பிறக்காட்டி அவன் குல நாசம் தானே. அவனுக்கு எந்த குழந்தையும் பிறக்காட்டி அதோட அவனோட அந்த குலம் முடிஞ்சு போகும்ல. அதனால சிவன் கோயில் சொத்து சர்வ குலம் நாசம்னா சுக்கிலத்தை விரயம் செய்தால் அந்த குழந்தை பிறக்காதவனுக்கு, அதனால சிவன் கோயில் சொத்து சர்வ குல நாசம் என்று பொருள்பட்டது. ஓம் நம சிவாய. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கு. நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். ஆன்மீகம் சம்பந்த அனைத்து விதமான கேள்விகளுக்கும் நம்ம சேனல்ல பதில் சொல்லலாம். தொடர்புக்கு கீழே நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க. எந்தவித பிரச்சனையா இருந்தாலும், உடல் நலம் குன்றியவராக இருந்தாலும் எல்லாருக்கும் பிரார்த்தனை செய்யப்படும். ஓம் நம சிவாய.